இது உண்மையோ ஆராய்க. Is it true? Research it. நான் உங்கள் யூதாகரன். இலுமினாட்டிகளை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். அந்த வரிசையில் நம்ம வந்து ஃப்ரீமேஷனரியை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே மூன்று பகுதிகள் முடிஞ்சிருச்சு, பார்க்காதீங்க, போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ வந்து ஃப்ரீமேஷனரி நாலு நான்காம் பாகம், இந்திய சுதந்திர போராட்டம் என்னும் நாடகம். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள். இது வந்து இந்திய ஃப்ரீமேஷனரியோட லோகோ, மறந்துடாதீங்க. அதுக்கடுத்து இவங்க இதுதான் ஃப்ரீமேஷன்கள். இந்த நடுவில் ஒரு வித்தியாசமான ட்ரெஸ் போட்டு போகிறாங்க பாருங்கள், அவங்க தான். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்திய சுதந்திர போராட்டம் அப்படிங்கிற ஒரு பெரிய கதையை பற்றி பார்ப்போம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், டச்சு, ஃப்ரெஞ்சு, ஸ்காட்டிஷ், பிரிட்டிஷ் இந்த எல்லா நாடுகளுடைய ஃப்ரீமேஷன்களும் இந்தியாவில் இருக்குது, இருந்துச்சு. அது எப்படி உருவாச்சுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு தடவை ஸ்காட்டிஷ் சாரி டச்சு வந்து ஆட்சி பண்ண வந்துச்சு இந்தியாவில், ஆதிக்கம் செலுத்துச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்சுக்காரங்க வந்தாங்க. அப்புறம் கடைசியில் பிரிட்டிஷ் வந்து கிழக்கு இந்திய கம்பெனிங்கிற பேரில் வந்து இந்தியாவை ஆட்சி பண்ணிச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையில் இந்த அமைப்புகளுக்கும் இந்த வந்த இதுகளுக்கும் அந்த நாட்டு மக்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதுக்கு அடுத்து இவை எல்லாமே வந்து தனியார். அதோட இது எல்லாத்துலேயும் வந்தவங்க ஃப்ரீமேஷன்கள். இதோட மேல் மட்டத்தில் இருந்தவங்க எல்லாரும் ஃப்ரீமேஷன்கள். ஃப்ரீமேஷனுடைய மொத்த மைய அமைப்பு இங்கிலாந்தில் இருக்குது. அதுக்கு கீழே தான் மற்ற freemason அமைப்புகள் இயங்குது, எந்த நாடுகளாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி டச்சு, ஃப்ரெஞ்சு எல்லாமே வந்து பிரிட்டிஷுக்கு கீழே தான் இயங்குது. அது வந்து எல்லாமே எலிசபெத்து ராணிக்கு கீழே தான் இருக்குது எல்லாம். இப்போ எலிசபெத்து ரெண்டுன்னு நினைக்கிறேன், அந்த ராணிக்கு கீழே தான் இருக்குது எல்லாம். இப்போ வந்து அவங்க வந்து திட்டம் போட்டு முதல்ல டச்சு, அப்புறம் ஃப்ரெஞ்சு, அப்புறம் பிரிட்டிஷ், அதை வந்து ஒவ்வொன்றா அனுப்புகிறாங்க ஃப்ரீமேஷனாக. அதாவது மேல்மட்டத்தில் எல்லாம் freemason, நம்ம கீழே இருக்கவங்கெல்லாம் அதுக்கு வந்து காசுக்காக வேலை செய்ய வந்தவங்க, உண்மையை சொல்லப்போனால். இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா அவங்க வந்துட்டாங்க. வந்து வந்து இந்த பிரிட்டிஷ் freemasonary அவங்க வந்து மொத்த இந்தியாவையும் ஒரு க ஒரு நேரத்தில் ஆள ஆரம்பிச்சிட்டாங்க. தங்களோட கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தாச்சு. அது பேர் நம்ம கிழக்கு இந்திய கம்பெனி அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து மே முக்கியமான தலைமையிடங்கள்ல இருந்தவங்க எல்லாருமே ஃப்ரீமேஷன்கள். அவங்க ஃப்ரீமேஷன்கள் அதை வந்து ஒரு விரிவான பகுதியாக ஒருக்கா பார்க்கலாம். இப்போ வந்து அடுத்து கதையை தொடங்குவோம். இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா அவங்க வந்து இங்கே வந்து இங்கேயும் ஃப்ரீமேஷனை ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து நிறைய இந்திய நபர்களும் உறுப்பினர்களாக சேர்றாங்க. இவங்க எல்லாரும் யூனிவர்சல் பிரதர்ஹுட், அதாவது பிரபஞ்ச சகோதரத்துவம் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லாரும் ஒன்றிணைந்து செயல்படுறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அன்போட பார்க்குறாங்க, அறிவு அறிவை பகிர்ந்துக்கிறாங்க. அப்புறம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் காட்டி கொடுக்க மாட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டாக இருப்பாங்க. எல்லாரும் சகோதரர்களாம். இப்போ என்ன நடக்குதுன்னா இந்தியாவுடைய இந்தியாவில் வந்து சுதந்திர போராட்டம் ஆரம்பிக்கிறது. அதாவது கிழக்கிந்திய கம்பெனியின் ஆதிக்கம் தாங்க முடியாம எழுந்த இந்திய தலைவர்கள், இந்திய விடுதலை போராட்ட தலைவர்கள் கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக போராடுறாங்களாம். அதாவது இந்திய அந்த பெரிய தலைவர்கள் நம்ம சொல்றோம்ல, அவங்க எல்லாருமே ஃப்ரீமேஷன்கள், இந்திய ஃப்ரீமேஷன்கள், பிரிட்டிஷு கீழே இயங்கும் இந்திய ஃப்ரீமேஷன்கள். இப்போ இந்த இந்திய ஃப்ரீமேஷன்கள் பிரிட்டிஷ் ஃப்ரீமேஷனை எதிர்த்து போராடுது, அதாவது சுதந்திரத்துக்காக. ஆனால் வந்து இவங்க எல்லாருமே வந்து ஒரே லாட்ஜில் தான் போய் தங்களுடைய கூட்டங்களை நடத்துகிறாங்க. அந்த லாட்ஜில் இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் அன்போட சகோதரரே அப்படின்னு அழைச்சிக்கிறாங்க. ஆனால் வந்து வெளியில் வந்து சண்டை போடுறாங்களாமா, அதாவது சுதந்திரத்துக்காக போராடுறாங்களாமா. இந்த சுதந்திரத்துக்காக போராடுறதா சொன்ன அந்த பெரிய பெரிய freemason தலைவர்கள் யாரும் அடி வாங்கினது கிடையாது, அதாவது பெரிய பாதிப்புக்கு எதுக்குமே உள்ளானது கிடையாது. ஆனால் இதே நேரத்தில் இன்னொரு இளைஞர் கூட்டம் இருந்துச்சு. அதாவது அவங்க வந்து இந்தியா தங்களுடையது அப்படிங்கிற உண்மையான உணர்வோட அவங்களுக்கு எதிராக எதிர்த்து போராடினாங்க. அவங்களுக்கு பேர் தீவிரவாதிகள்னு சொல்லிட்டாங்க. நேதாஜி, அப்புறம் நேதாஜி அதுக்கப்புறம் பகத்சிங், அந்த மாதிரி நிறைய பேர் அவங்கெல்லாம் வந்து உண்மையாக போராடினாங்க சுதந்திரத்துக்காக. இப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, இன் பிரிட்டிஷ் freemason, அதாவது கிழக்கிந்திய கம்பெனி அவங்க மேலே அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சு நிறைய பேர் மேலே என்னது அதாவது சாவுறதுக்கான தண்டனை, அதாவது என்னது தூக்கு தண்டனை, அதை மாதிரி பெரிய பெரிய தண்டனைகளை வந்து போடுது. அதாவது சுபாஷ் சந்திர போஸ் மேலே கூட ஒரு ஒரு வழக்கு, அதாவது இந்திய இந்தியாவுக்கு எதிராக போராடினார், அதாவது அரசாங்கத்துக்கு எதிராக போராடினார் அப்படிங்கிற அவர் மேலேயும் ஒரு கேஸ் இருக்குது. இப்போ வந்து நேதாஜி வந்து நேரடியாக இந்தியாவில் வந்து மாட்டியிருந்தாலும் கூட அவரை பிடிச்சி கொண்டு போய் பிரிட்டிஷ்கிட்ட கொடுத்து அவரை வந்து கொலை பண்ணியிருப்பாங்க சட்டப்படி. இந்த மாதிரி வந்து நிறைய சட்டங்கள் விழுந்துச்சு. அதாவது உண்மையாக சுதந்திரக்காக போராடினவங்க மேலே அவங்களுக்கு வந்து தண்டனை கூட கொடுத்துச்சு பிரிட்டிஷு. ஆனால் அதுக்கெல்லாம் இந்த இந்திய ஃப்ரீமேஷனை சேர்ந்த அகிம்சை வழியில் போராடினவங்க எல்லாரும் ஆதரவு கொடுத்தாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு காலத்துக்கு அப்புறம் இன் பிரிட்டிஷ் freemasonary வந்து என்ன சொல்லுதுன்னா, அதாவது பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி அது என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் வந்து இந்தியாவில் வந்து போராட்டத்தை கண்டு பயந்து நாங்கள் வந்து சுதந்திரம் அளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுது. யாரோட போராட்டத்துக்கு பயந்து? இந்திய ஃப்ரீமேஷனோட போராட்டத்துக்கு பயந்து சுதந்திரம் அளிக்க போகிறோம்னு சொன்னு சுதந்திரங்கிற பேரில் ஒன்று கொடுக்குது. கொடுத்துட்டு என்ன பண்ணுதுன்னா, இந்திய ஃப்ரீமேஷனரியில் இருந்தவங்களெல்லாம் பெரிய பெரிய பதவிகளில் இந்தியாவில் நியமிக்குது. இதுதான் இந்திய சுதந்திர போராட்டம். உண்மையாக போராடினவங்க எல்லாரும் கொலை செய்யப்படுறாங்க, இல்லைன்னா காணாமல் போகிறாங்க.
கீழ்மட்ட மக்கள் எல்லாருமே வந்து உண்மையாக சுதந்திரத்துக்காக போராடினாங்க. மேல்மட்ட, அதுவும் குறிப்பாக காங்கிரஸை சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து, இன்னும் நான் பிஜேபியை பற்றி பார்க்கல, பிஜேபி ஆர்எஸ்எஸ் பற்றி இன்னும் விரிவாக ஆராயலை, நான் இதை பற்றி மட்டும் சொல்கிறேன். காங்கிரஸுக்கு எதிராக காங்கிரஸ் வந்து முழுக்க முழுக்க freemasonary இது பண்ணப்பட்டுச்சு. அது எப்படின்னு அதத்தோட பார்க்கலாம். இது பேர் சுதந்திர போராட்டம் நம்பிக்கிட்டு நம்ம வந்து விடுதலை போராட்ட வீரர்களுக்குன்னு இதெல்லாம் பண்ணுறோம். உண்மையான சுதந்திர போராட்ட வீரர்கள் வீரர்களுக்காக செய்யப்படுற எல்லாம் தகும். ஆனால் வந்து இந்த போலியானவங்களுக்கு செய்யப்படுற எதுவும் தகாது. அது நம்மளோட முட்டாள்தனம் கூட. அதுவும் என்ன நடந்துச்சுன்னா, அப்போ இருந்த ஊடகங்கள் ஊடகங்கள்னால் அப்போ என்ன இருந்துச்சு, தொலைக்க தொலை அதை வானொலி, அதுக்கப்புறம் வந்து நியூஸ் பேப்பர்ஸ், இது எல்லாம் வந்து ஃப்ரீமேஷன்கள கட்டுப்பாட்டில் இருந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு வேண்டிய தலைவர்களை மட்டும், வேண்டியவங்களை மட்டும், அதாவது ஃப்ரீமேஷனை சேர்ந்த விடுதலை போராட்ட வீரர்களை மட்டும் பெரிய அளவில் காட்டி அவங்கள வந்து ஒரு மக்களுக்கு நடுவில் ஒரு பெரிய சூப்பர் ஹீரோ மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணி காட்டினாங்க. அதனால வந்து நம்மளும் அதை நம்பணும். அதில் வந்து காந்தி, அதுக்கப்புறம் நேரு போன்றவங்களாம் அதிகமாகவே பில்டப் பண்ணி காட்டப்பட்டிருக்காங்க. நம்மளும் அதை நம்பிட்டோம். இது வந்து என்னுடைய blog is it true research it. இல்லை நான் ஏற்கனவே இலுமினாட்டிகளை பற்றி எழுதிட்டு இருக்கேன் சொன்னோம்ல. இது அந்த ப இந்த இந்த வீடியோ வந்து நான் ஏற்கனவே போஸ்ட்டாக போட்டுட்டேன். இப்போ இந்திய ஃப்ரீமேஷன்களை பற்றி பார்ப்போம். யாரெல்லான்ட்டு முக்கியமானவங்க சில பேரை மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து இன்னொரு பதிவில் மொத்த லிஸ்ட்டையும் சொல்ல போகிறேன். ஒரு ஃபோட்டோ போட்டிருக்கேன், கொஞ்சம் நல்லா ஃபேமஸானவங்கனால இவர் ஃபோட்டோ போட்டிருக்கேன். மோதிலால் நேரு. இவர் வந்து ஒரு freemasonary. அதுவும் இவர் ஒரு லாட்ஜோட கிராண்ட் மாஸ்டராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து நேருவோட அப்பா, உங்களுக்குலாம் தெரியும். அதாவது ஃபர்ஸ்ட் பிரைம் மினிஸ்டருடைய அப்பா. காங்கிரஸ் உருவாகிறதுக்கு இவரும் ஒரு காரணம்னு நினைக்கிறேன். இவரே ஒரு freemason. அடுத்து வந்து doctor Rajendra Prasad, first president of India, Indian National Congress. அடுத்து Sarvepalli Radhakrishnan, president of India. இவருக்காக நம்ம பெரிய இப்போ நாள்லாம் ஒதுக்கி கொண்டாடுறோம். Zakir Hussain, president of India. Fakhruddin Ali Ahmed, president of India. Motilal Nehru, president of Indian National Congress. அப்புறம் வந்து C Rajagopalachari, governor general of India. அடுத்து sir C P Ramaswamy Iyer, Diwan of Travancore, Travancore அரசாங்கத்தோட திவானாக இருந்தவர். அப்புறம் P V Cherry, governor of Maharashtra. Dadabhai Nairo Naoroji, Congress.
Umesh Chandra Banerjee Congress, Badruddin Tyabji Congress, Sir William Wedderburn Congress, Surendranath Banerjee Congress, Rahimtulla M Sayani Congress, Sir Narayan Ganesh Chandavarkar Congress, Lord Satyendra Prasanna Sinha Congress Sinha Congress, Annie Besant Congress, Romesh Chandra Dutt Congress, Ananda மோகன் Bose Congress, Sir Panambakkam Ananthacharlu Congress, C Sankara Sankaran Nair Congress, Dinshaw Edulji Wacha Congress, Pherozeshah Mehta Congress, Swami Vivekanandar Cong sorry social reformer. அப்புறம் Patel, Ravinder Ravinder Gupta former chief justice of Andhra Pradesh, Andhra பிரதேசில் நீதியரசராக இருந்தவராம். அப்புறம் இன்னும் நிறையா பேர் இருக்குது இதில். அதாவது தொழிலதிபர்கள் டாட்டா, அப்புறம் நிறைய டாக்டர்ஸ், அப்புறம் கல்வி நிறுவனங்களுடைய தலைவர்கள், அப்புறம் நிறையா குறுநில மன்னர்கள் மகாராஜா கங்கா சிங்கு, துலீப் சிங்கு, ரன்தீர் சிங்கு, திக்விஜய சமாஜி, அப்படி நிறையா பேர். அப்புறம் வந்து நிறைய நீதியரசர்கள். நீதியரசர்களை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். அவங்க தான் முக்கியமாக கவர்மெண்ட்டை விட அதிகம் பவர் உள்ளவங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் தெரியணும். அதனால் நம்ம வந்து நீதி தலைவர் நீதியரசர்களை பற்றி தனியாக பார்ப்போம். அதாவது நீதிபதிகளை பற்றி அவங்களோட கேஸ்களெல்லாம் முக்கியமாக பார்க்கணும் நம்ம. ஏன்னா அவங்க கொடுத்த கேஸுகள்லேருந்தே தெரியும் அவங்க எந்த அளவுக்கு ஃப்ரீமேஷனாக செயல்பட்டாங்க அப்படிங்கிறது, கெட்ட வழியில் செயல்பட்டாங்க அப்படிங்கிறது. இதுக்கு ஆதாரம் என்னென்னா மேசான் இந்தியா டாட் இன், மேசன்களுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம், அங்கே போய் பார்க்கலாம். அப்புறம் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கூட வந்திருக்கு இதை பற்றி, ஹிந்து பிஸ்னஸ் லைனில் வந்திருக்கு. அதனால் வந்து இது எல்லாம் உண்மை தான். இவங்க எல்லாருமே ஃப்ரீமேஷனை சேர்ந்தவங்க. இன்னொரு பெரிய லிஸ்ட் இருக்குது, இதில் சில இதை மட்டும் தான் கொடுத்துருக்கேன். அதை வந்து இன்னொரு பதிவில் பார்க்கலாம். பார்த்தீங்களா, நம்ம வந்து எந்த அளவுக்கு முட்டாள்தனமாக இவங்க சொல்கிறதே நம்பிக்கிட்டு சுதந்திர போராட்டம்னு ஒன்று நடந்துச்சு, நமக்கு சுதந்திரம் கிடச்சிருச்சு அப்படின்ட்டு நம்பிட்டு இருக்கோம். அதனால் எல்லோரும் விழிப்புணர்வு அடைங்க. அவங்க எல்லா வழியிலையும் நம்ம கட்டுப்படுத்துகிறாங்க. ஏதோ அவங்க எங்கேயோ இருந்துட்டுலாம் அவங்க ஆள்றாங்க, அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்லாம் கிடையாது. அவங்க வந்து நம்ம கல்வி முறை, நம்ம சிந்திக்கும் திற சிந்திக்கிற முறையில் கூட அவங்க ஓடி இருக்கிறாங்க. கல்வி முறை, சிந்திக்கிற முறை, அப்புறம் மருத்துவம், சாப்பாடு, உணவு எல்லாத்துலேயும் அவங்க ஓடி இருக்காங்க. சாதாரண தண்ணி, அது வரைக்கும் எல்லாத்துலேயும் இவங்களுடைய கலப்படம் இருக்குது, இவங்களுடைய சித்தாந்தம் உள்ளே புகுத்திருக்காங்க. அதனால் வந்து நம்ம வந்து ட்ராப் பண்ணப்பட்டிருக்கோம், அதாவது பொறியில் மாட்டியிருக்கிறோம். அதனால் வந்து எல்லோரும் விழிப்புணர்வு அடைஞ்சே ஆகணும். இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இவங்களுக்கு எதிராக செயல்பட்டே ஆகணும். அதனால் வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பற்றி சொல்லுங்கள், விழிப்புணர்வு கொடுங்க. அப்புறம் வந்து இன்னும் வந்து இன்னும் நிறையா வீடியோக்கள் வரப்போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். பிடிக்கல தம்பி தப்பு தப்பாக சொல்கிறான் அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். அப்படியே நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் இன்னும் நிறைய வீடியோக்களை பார்க்குறக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வெப்சைட்டோட U R L is it true research dot blogspot dot com வந்து பாருங்கள் எழுத்து வடிவில். அப்புறம் Facebook dot com is it true research it, இது வந்து என்னோடய ஃபேஸ்புக் பேஜ் லைக் பண்ணுங்கள், புதிய தகவல்கள்லாம் கிடைக்கும். அதுக்கப்புறம் மறக்காமல் இந்த ஒர்க்குக்கு சின்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணுங்கள். அதாவது என்கிட்ட வந்து சில மின்னூல்கள் இருக்குது, பிடிஎஃப், அதை வந்து நீங்கள் வெளியேயும் கண்டுபிடிக்க முடியும், நிச்சயமாக வெளியேயும் கிடைக்கும். ஆனால் வந்து நீங்கள் என்கிட்ட வாங்கிட்டு சின்ன கான்ட்ரிபியூஷன் கொடுத்தா நல்லாயிருக்கும். யாருக்காவது மின்னூல்கள் வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அதில் என்னெல்லாம் இருக்குன்னா, முக்கியமான ஒரு மின்னூல் என்னென்னா யூத சியோனிஸ்டுகளின் ரகசிய அறிக்கை, அது வேணும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. அடுத்த இதில் பார்ப்போம். நிச்சயமாக அடுத்து வந்து ஒரு பதிவில் வந்து அடுத்து வந்து ஃப்ரீமேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படியும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை பற்றி ஒரு வீடியோ வெளியிடுவேன், அது உறுதி. அதுக்காக காத்திருங்க. நன்றி.